Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உடைகிறது திமுக கூட்டணி. அதிமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் போய் சேர போறாங்க. அதிமுகவுல துணை முதலமைச்சர் ஆக போறாங்க. நடிகர் விஜயோட திருமாவளவன் கூட்டணி வைக்க போறாரு. திருமாவளவன் பதிவிட்ட ஒரு வீடியோவை திமுக மிரட்டி அழிக்க வச்சிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளோட கொடிக்கம்பம் நட்டு வைக்கப்படுது, கட்சியோட கொடிக்கம்பம் நட்டு வைக்கப்படுது. அந்த கொடியை திமுக அகற்றுறாங்க. இந்த கூட்டணி தூள் தூளா செதற போகுது அப்படின்னு சொல்லி இப்போ ஆள் ஆளுக்கு நாலு பேர் நாலு விதமா பேசிட்டு அலையறாங்க.
இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தானா? நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா? உங்க மண்டையை நீ பொழகிற. ஓடுங்கடா, ஓடுங்கடா.
இப்போ இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மதுவிலக்குக்காக ஒரு மாநாடு ஒண்ணு ஏற்பாடு பண்ண போறாங்க. அது இல்லாம திருமாவளவன் அவர்களுடைய எக்ஸ்பேஜ்ல ஒரு வீடியோ பதிவிடுறாங்க. அந்த வீடியோ உடனே டெலீட் செய்யப்படுது. இதுதான் பிரச்சனைக்கான ஒரு காரணம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே மக்களுக்காக களத்துல நிற்கக்கூடிய ஒரு பேரமைப்பு. ஏன்னா வெறும் அரசியல் மட்டும் நம்ம பண்ணணும், இங்க சமூக ரீதியான மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வேணும். ஏன்னா இன்னைக்கு போதையால மக்கள் சீரழிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த போதை சம்பந்தமான விழிப்புணர்வு வேணும். அதனால மதுவிலக்கு தமிழ்நாட்டுல அமல்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வரக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு எல்லாருமே நாங்க அழைப்பு கொடுக்கிறோம். பாமக, பாஜக இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அழைப்பு கிடையாது. காரணம், மது போதை சமூகத்துக்கு எப்படி ஒரு தீங்கு விளைவிக்குதோ அது மாதிரி பாஜக மத போதை கொண்ட ஒரு கட்சி, பாமக சாதிய போதை கொண்ட ஒரு கட்சி. அதனால அந்த கட்சிக்கு மட்டும் நாங்க எக்காரணத்தை கொண்ட சமரசம் கிடையாது, அவங்கள அழைப்பு கொடுக்கறதுல மத்த எல்லாருக்குமே அழைப்பு கொடுப்போம் அப்படின்னாங்க. அப்ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, சார் அப்ப அதிமுக அழைப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதிமுகவுக்குமே அழைப்பு கொடுப்போம். ஏன்னா அதிமுகவும் மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட கொள்கை. திமுகவும் மதுவிலக்கு கேட்கறாங்க, அதிமுகவும் மதுவிலக்குன்னு சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி எல்லாருமே மதுவிலக்குன்றதுல எல்லாமே ஒண்ணு படுறோம் இல்லையா? அப்ப இதுக்கு அதிமுகவை அழைக்கிறதுல எந்த வகையிலும் தப்பு இல்ல, அதிமுக கூட நாங்க அழைக்கிறோம். ஆனா இந்த அழைப்பு இது தேர்தலுக்கான எந்த ஒரு பங்கிடுமே கிடையாது. இதோட நீங்க தேர்தலோட முடிச்சு போடுறது தப்பு, இதோட தேர்தலை முடிச்சு போடாதீங்க சொல்லி அண்ணன் திருமாவளவன் அப்பவுமே தெளிவா ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்தாரு. இப்ப இந்த விஷயத்தை கையில எடுத்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஆஹா பாத்தீங்களா அதிமுக அழைப்பு கொடுக்குறாரு மாநாட்டுக்கு, திமுக கூட்டணியில இருந்துகிட்டு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம், அப்ப அடுத்த தேர்தலில் இவங்க அதிமுக கிட்ட பேரம் பேச போறாங்க, அதிமுக கூட்டணி போய் சேர போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி பெரிய அளவுல பரப்புறாங்க. ஒரு அவர் தெளிவா சொல்லிட்டாரு, இது தேர்தலுக்கான விஷயம் இல்ல, இது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை, அதனால அவங்கள கூப்பிடுறோம் அப்படிங்கிறாங்க. சரி, இதுல சொல்லக்கூடியவங்க இப்ப பார்த்தோம்னா திமுக சார்பில் நீட் எதிர்ப்புக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒண்ணு நடத்துனாங்க, நீட்டை எதிர்த்து.
அந்த போராட்டத்துக்கு உதயநிதியோட தலைமையில நடக்குது. அப்போ அமைச்சர் உதயநிதி அதிமுகவுக்கும் அந்த போராட்டத்துக்கு அழைப்பு கொடுக்குறாரு. அதிமுக நீங்களும் வாங்க, நீங்களும் நீட்டு நீட் எதிர்ப்பு தானே சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி வாங்க, நீங்களும் எங்க கூட சேர்ந்து எதிருங்கன்னு சொல்லி அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்தாரு. அப்போ திமுக அதிமுக கூட்டணி சேர போறாங்கன்னு சொல்லி அர்த்தமா? அப்ப அந்த டைம்ல எல்லாம் அதிமுகவுக்கு திமுக அழைப்பு கொடுக்கும்போது திமுக அதிமுக கூட்டணி அமைகிறது அப்படிலாம் பேசல. ஆனா இங்க விடுதலை சிறுத்தைகள் சார்பில் இருந்து அதிமுகவுக்கு இந்த மதுக்காக மது ஒழிப்புக்காக ஒரு அழைப்பு கொடுக்கும்போது இதை பாத்தீங்களா விசிக அதிமுக கூட்டணி சேர போறாங்கன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பிடுறாங்க. காரணம் என்னன்னா, இந்த விசிக திமுக கூட்டணியில இருக்கக்கூடாது, விசிக திமுக கூட்டணியில் இருக்கிறதாலதான் இங்க தமிழ்நாட்டுல இந்திய கூட்டணி பலு ரொம்ப பலம் பொருந்திய ஒரு கூட்டணியா இருக்குது. இந்த விசிகாவை எப்படியாவது திமுக கூட்டணியில இருந்து பிரிச்சிடணும்னு சொல்லி இங்க பல கட்ட வேலைகள் நடக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலை நேரத்துல இதுக்காக பல வேலைகள்லாம் நடத்தப்பட்டுச்சு. அப்ப இவங்களை எப்படியா பிரிச்சிடணும்னு சொல்லி பல வேலைகள் நடக்குதுல, அதுல ஒண்ணுதான் இதுவும். இந்த டைம்ல பார்த்தோம்னா மதுரை மாவட்ட புதூர்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வைக்கப்பட்ட ஒரு கொடி கம்பம். அந்த கொடி கம்பத்தை மாவட்ட நிர்வாகம் வந்து அந்த கொடி கம்பத்தை அகற்றுறாங்க. இப்போ மாவட்ட நிர்வாகம் அதுக்கான விளக்கம் என்ன சொல்லும் போதுனா, இவங்க முதல் இருபது அடின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு அறுபத்தி ரெண்டு அடி கொம்பம் வச்சிருக்காங்க. அனுமதி இல்லாம அறுபத்தி ரெண்டு அடி கொம்பம் வச்சதாலதான் அந்த கம்பத்தை நாங்க நீக்கிறோம், அதுவும் பைபாஸ் ரோடு ரோடு முனையில இருக்கிறதால அந்த கம்பத்தை நாங்க நீக்கிறோம்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ பொதுவாகவே இது மாதிரி அனுமதி வாங்காம கொடி கம்பங்கள் எங்க நடுப்படுதோ அது எல்லாமே எடுக்கிறது மாவட்ட நிர்வாகங்களுடைய ஒரு வழக்கம். இதுல திமுகவுடைய கொடியை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவுடைய கொடியே நீக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் கூட ராஜகிரியில வந்து திமுகவுடைய ஒரு கொடி ஒண்ணு இருந்துச்சு. அந்த கொடி வந்து அந்த இடத்துல ஒரு பாலம் வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போ கடந்த ஜூலை மாசம் நடந்த சம்பவம், பால வேலை நடக்குதுன்னு சொல்லி திமுக கொடி அங்கிருந்து அகற்றுறாங்க. அந்த டைம்ல திமுக கட்சியினர் அங்க போய் போராட்டம்லாம் நடத்துறாங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல திருச்சி திருவெறும்பூர்ல நடந்த ஒரு விஷயம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசம் கடந்த கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி திருவெறும்பூர்ல வந்து ஒரு திமுக கொடி கிட்டத்தட்ட நூறு அடிக்கு அந்த கொம்பம் இருக்குது. அந்த கம்பத்தை வந்து மாவட்ட நிர்வாகம் நீக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அது நூறு அடி கம்பம் இருக்குது, பக்கத்துல ஒரு கேர்ள்ஸ் காலேஜ் ஒன்று இருக்கு, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இந்த காலேஜ் வரக்கூடிய மாணவர் மாணவிகள் இங்கதான் வந்து பஸ் ஏறணும். நாளை பின்ன ஏதாவது புயல் மழை பெரிய லெவல்ல வந்து இந்த கொடிக்கம்பம் வந்து இருந்து மாணவர்கள் மேல உள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கொடிக்கம்பத்தை நீக்கிறாங்க. அப்ப திமுகவோட கொடிக்கம்பம் நீக்கப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல அதிமுகவோட கொடிக்கம்பங்கள், மதுரையில அதிமுக கொடி நீக்கப்பட்டிருக்குது. ஆரணியில இப்ப சமீபத்துல கூட ஆரணியில கூட அதிமுக கொடிக்கம்பம் நீக்கப்பட்டிருக்கு. பாஜகவுடைய கொடிக்கம்பம் பல இடங்கள் அகற்றப்பட்டிருக்கு. அண்ணாமலையோட வீட்டு வாசல்ல நூறு அடிக்கு ஒரு கும்பம் நட போனாங்க. அப்ப எந்த முறைப்படி எந்த ஒரு அனுமதி வாங்காததால அந்த ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதால அண்ணாமலை வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய அந்த கொடிக்கம்பம் நீக்கப்பட்ட சம்பவம்லாம் சமீபத்தில் நடந்துச்சு. உடனே அந்த குண்டா ஒருத்தர் இருப்பாப்புல அமர் பிரசாத் ரெட்டி, அவரு போய் உடனே அங்க போய் வீரவசம்லாம் பேசிக்கிட்டு அந்த புல்டோசர்லாம் அடிக்க ஒன்னாரு. அப்புறம் அவரை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி பல கட்சிகளோட கொடிக்கம்பம் அனுமதி இல்லாம வாங்கினா அது அகற்றப்படுறது அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகம் இதுக்கான விளக்கம் சொல்றாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எல்லாமே முறைப்படி கோர்ட்டு வரைக்கும் போய் அனுமதி வாங்கிட்டு தான் வந்தோம். ஆனா அங்க மதுரையில இருக்கக்கூடிய கலெக்டர் அவங்க தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாங்க இதெல்லாம் செய்யும் போது இது மாதிரியான இடையூறு அவங்க செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க.
இந்த மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்கள் பொறுப்பேற்ற நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் எங்கே கொடியேற்றினாலும் அவர் தேவையில்லாமல் குறுக்கிடுகிறார்.
அடிக்கடி ஏதேனும் பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறார். உயர்நீதிமன்றத்திலே ஆணை பெற்ற பிறகும் திருமங்கலம் அருகே மேலப்பட்டி என்கிற இடத்திலே விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்ற அனுமதி தாருங்கள் என்று சொன்ன பிறகும் தர மறுக்கிறார். அதே போல ஊமச்சிக்குளம் பக்கத்திலே ஆலத்தூர் என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று நீதிமன்றம் சொல்லியும் தர மறுக்கிறார். இது தனிப்பட்ட முறையில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவது தெரிகிறது. இதை அரசின் கவனத்திற்கு, முக்கியமான மூத்த அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம்.
இப்ப சமீபத்துல கூட பார்த்தோம்னா நாகப்பட்டினத்துல இதே மாதிரி ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பம் அகற்றப்படுது. அப்பவே நாகப்பட்டினம் எம்எல்ஏ அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அங்க சம்பவ இடத்துக்கு போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி திரும்பவும் கமிஷனர் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப அந்த கொடி கம்பத்தை அந்த இடத்துல நட்டு வச்சு வந்தாங்க. இப்போ மதுரையில இந்த கொடி கம்ப பிரச்சனை வருது. இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கக்கூடிய நேரத்துல தான் அண்ணன் திருமாவளவனுடைய அபிஷியல் எக்ஸ் பேஜ்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவிடுறாங்க. அந்த வீடியோல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் பேசக்கூடிய ஒரு வீடியோ இந்த டைம்ல அப்லோட் ஆகுது.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும்போது சொன்ன முழக்கம்.
இப்ப இதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, பாத்தீங்களா திருமாவளவனுடைய பேஜ்ல வந்து இப்படி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாங்க, ஆட்சியில பங்கு கேட்கிறாரு, அவர் வந்து ஆட்சியில துணை முதலமைச்சராவோ இல்ல அமைச்சரவையிலோ பங்கு கேட்கிறாரு, இப்படி அவர் கேட்டதாலதான் திமுக கோபமாயி அவங்களுடைய கட்சி கம்பத்தையே போய் தூக்கிட்டாங்க, கொடி கம்பத்தை அகற்றுறது காரணம் திருமாவளவன் இப்படி ஒரு வீடியோ போட்டதாலதான் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பரப்பி விடுறாங்க. திருமாவளவன் வந்து திமுக ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு, ஒழுங்கா எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருங்க, இல்லைன்னா அதிமுக போய் துணை முதலமைச்சர் நான் கேட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இப்படி இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு கற்பனையில வந்தெல்லாம் கதையா மாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருமாவளவன் அவர்களுடைய இந்த எக்ஸ்பேஜ்ல இந்த வீடியோ பதிவிட்டது பதினாலாம் தேதி, நேத்து பதினாலாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்றாங்க. ஆனா அந்த கொடிக்கம்பம் நீக்கப்பட்டது அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு, முன்னாடி நாள் நைட்டு கொடிக்கம்பம். அப்போ இந்த வீடியோ போட்டதால தான் கொடிக்கம்பம் நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது இது ஒரு பச்சை பொய், இதுக்கு அதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. திருமாவளவன் அவர்களே இதுக்கான ஒரு விளக்கம் சொல்லும் போது, என்னோட ட்விட்டர் பேஜை ஹேண்டில் பண்றதுக்காக ரெண்டு அட்மின் நான் வச்சிருக்கிறேன். அவங்க ஏதோ நான் இது வந்து இப்போ பேசின வீடியோ கிடையாது, நான் எப்பவுமோ பேசின ஒரு வீடியோ, எங்களுடைய ஒரு கொள்கையில ஒண்ணு இது. நான் எப்பவுமோ பேசின ஒரு வீடியோவை இப்போ நம்மளோட கட்சியை சேர்ந்த அட்மின் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அதுல யாரோ ஒருத்தர் வந்து போட்டாரு, நான் என்னன்னு பார்த்து விசாரிச்சுதான் சரி இப்போ இதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும் அப்படிங்கறதால அந்த வீடியோ டெலீட் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
செய்தியை கோட் பண்ணார். ரெண்டு பேர் அட்மின் இருக்காங்க, அது என்ன அவங்களுக்குள்ள என்ன சிக்கல் தெரியல, அதனால அந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இப்ப ஒன்னும் எலெக்ஷன் நேரம் இல்ல. நான் கேட்டிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் கேட்டிருக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்பதான் கேட்க முடியும். இப்ப அவங்க வந்து என்னுடைய உரையை எடுத்து போட்டு டைட்டில் போட்டிருக்காங்க, அது என்ன காரணத்தினால எடுத்தாங்க?
அண்ணன் திருமாவளவன் சொல்றதுதான் இங்க கரெக்டான ஒரு பாயிண்ட். இப்ப இவங்க வந்து திமுகவுல வந்து ஆட்சியில பங்கு கேட்கறாங்க அப்படின்னா எப்ப கேட்டிருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வரும்போது அன்னைக்கு திமுக ஜெயிச்சே ஆகணும்ன்ற அவங்களுக்கு ஒரு கட்டாயம் இருந்துச்சு. அப்ப அன்னைக்கு போய் உங்க டிமாண்ட் வச்சிருந்தா அதுல இந்த சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கும். இல்ல கடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அன்னைக்கு அவங்க டிமாண்ட் வச்சிருப்பாங்க, அதுல அவங்களுக்கு தேவை இருந்தா அன்னைக்கு அந்த டிமாண்ட் வச்சிருப்பாங்க. இல்ல அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, அந்த டைம்ல அந்த டிமாண்ட் வைக்கலாம். இப்ப எதுவுமே தேர்தல் இல்லை, எதுவுமே இல்லை, இந்த டைம்ல அப்படி டிமாண்ட் வச்சிருக்காங்க, அதுக்காக தான் அப்படி ஒரு வீடியோ போடுறாங்க அப்படிங்கறது இது ஒரு பொய்யான ஒரு வாதம். இல்ல திருமாவளவன் இப்படி ஒரு வீடியோ போட்டாரு, உடனே திமுக வந்து மிரட்டினாங்க, மிரட்டினோன்னு அந்த வீடியோ தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த வீடியோ நீக்கினது காரணம் என்னன்னா, இதை வச்சு ஒரு சர்ச்சை ஒண்ணு உருவாகுதுல, அந்த சர்ச்சைக்கு முடிவு கட்டணும்னு சொல்லி அந்த வீடியோ தூக்கிட்டாங்க. ஆனா திருமாவளவனை மிரட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும், திருமாவளவனை மிரட்டி அந்த கூட்டணியில வச்சுக்கக்கூடிய அளவுக்கு திமுகவுக்கு அங்க தேவையும் இல்லை. திருமாவளவனை யாராலையும் மிரட்டவும் முடியாது, அதுதான் கலை யதார்த்தம். ஆனா திருமாவளவன் எல்லாம் மிரட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சாதாரண இல்ல. திருமாவளவன் எவ்வளவு பெரிய ஒரு சிறுத்தை, மக்களுக்காக எப்படி களத்துல நிக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த திருமாவளவனை இங்க யாராலையும் மிரட்ட முடியாது. அதை ஒண்ணு புரிஞ்சாலே இப்படி பொய்களை பரப்ப மாட்டாங்க. அதனால ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க வந்து திமுக விடுதலை சிறுத்தைகள் இவங்களுடைய கட்சியில வந்து எந்த குளறுபடியோ எந்த ஒரு பிரச்சனைகளோ கூட்டணி பிளவு அப்படி சொல்லி எதுவுமே இல்லை. இது ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க. இங்க நடக்கக்கூடிய இந்த மாநாட்டுல மதுவிலக்கு பிரச்சனைக்காக அதிமுக அழைச்சதை வச்சியும் அந்த வீடியோ போட்டு அதை டெலீட் பண்ணுது அட்மின் செஞ்ச அந்த ஒரு அட்மின் ஒருத்தர் யாரோ ஆர்வ கோளாறுல செஞ்சுட்டாரு. இதை வச்சோம் உடனே என்ன பண்றாங்க, திருமாவளவன் அதிமுக கூட சேர போறாரு, அதிமுக கிட்ட துணை முதலமைச்சருக்கான பேரம் பேசுறாரு. நடிகர் விஜயோட மாநாட்டுல இப்ப விஜயே முதல் மாநாடு எப்போ வைக்கிறேன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காரு. விஜயோட மாநாட்டுல போய் விஜய் கட்சியில போய் ஜாயின் பண்ண போறாரு, விஜய் கட்சியோட கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு வாயில வந்த கதையெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இவங்கள திமுக விசிக இந்த கூட்டணியில எந்த ஒரு மாற்றமும் இல்ல, ரெண்டு பேருமே கொள்கை அளவுலுமே சரி கூட்டணி அளவுலுமே ரொம்ப உறுதியா இருக்காங்கன்றதுதான் கலை யதார்த்தம். ஏன்னா சமீபத்துல கூட நம்ம பார்த்தோம், ஆனா திருமாவளவன் அவங்களோட பிறந்த நாளுக்கு பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin சொன்ன வாழ்த்து, என்னோடு தோளோடு தோள் நிற்கும் சகோதரர் திருமாவளவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை சார்பில் சமீபத்துல கடலூர்ல ஒரு மாநாடு ஒன்று நடந்துச்சு. அந்த மாநாட்டுல ஆனா திருமாவளவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ஏன்னா அந்த மாநாடு நடந்த டைம் அப்படிங்கிறது இங்க செஸ் விளையாட்டு போட்டி நடந்துச்சுல, அந்த செஸ் போட்டிக்காக பிரதமர் மோடி இங்க வந்திருந்தாரு. பிரதமர் மோடி ஒரு பிரதமர் அழைச்சு அந்த விழா நடத்தப்பட்டுச்சு. அப்ப நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, திமுக வந்து பாஜகவுடைய சமரசமா செஞ்சு போறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு விட்டுறாங்க. அப்பவுமே அண்ணன் திருமாவளவன் இது சம்பந்தமா கேள்வி கேட்கும் போது அண்ணன் திருமாவளவன் முதலமைச்சர் Mk Stalin என்னோட சகோதரன்ற உரிமையில சொல்றேன், அவர் இன்னமும் பாஜகவோட எதிர்ப்புல இன்னும் அவர் வலுவா இருக்கணும், எந்த வகையிலுமே பாஜகவோட சமரசம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு மறுநாளே அந்த விடுதலை சிறுத்தைகளோட அந்த மாநாட்டுல போயிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin சொன்ன வார்த்தை அதுதான், சகோதரர் திருமா அவர்களே நீங்க கவலைப்படவே தேவையில்ல, நான் வந்து திராவிட கொள்கையில பெரியார் அண்ணா கலைஞர்னு சொல்லி எந்த திராவிட கொள்கையோ அந்த கொள்கையில நான் உறுதியா இருக்கேன். பாஜகவுடைய சமரசம் அப்படிங்கிறதுல அதுல குறைஞ்சபட்ச சமரசம் கூட கிடையாது. திராவிட கொள்கையை எக்காரணத்து கொண்டு நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்பதை என்னுடைய சகோதரர் திருமாவுக்கு நான் பிறந்தநாள் பரிசாவே அதை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல புரிதல், தலைவர்களுக்குள்ள நல்ல புரிதல் இருக்கு, அந்த கட்சியிலுமே நல்ல புரிதல் இருக்கு. அதனாலதான் அந்த மாநாட்டுல கூட ரெண்டு பேருமே கை கோர்த்து அப்படி கை கோர்த்து நிக்கக்கூடிய அந்த கடைசியில கை கோர்த்து அவங்களுடைய ஒற்றுமை என்னன்னு புரிய வச்சிருந்தாங்க.
ஆனா இந்த ஒற்றுமை இங்க பல பேர் எரிஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு வலுவான கட்சிகள் இருக்கிறதாலதான் இந்த தமிழ்நாட்டுல இங்க பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியல, இந்த இந்திய கூட்டணியை உடைக்க முடியல, நாற்பதுக்கு நாற்பதுமே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற அந்த வைத்தறிச்சல் இருக்குல்ல, எப்படியாவது திருமாவளவனை அங்கிருந்து வெளியில கொண்டு வந்துடுறோம், விசிகாவை அங்கிருந்து பிரிச்சிடணும் சொல்லி பலகட்ட பிளான் நடத்துறாங்க. அதோட ஒரு வழியா தான் இப்போ வந்து இந்த மாதிரி விஜய் கூட போய் சேர போறாரு, அதிமுக கூட சேர போறாரு, கூட்டணி உடைய போது சொல்லி ஆளாளுக்கு இஷ்டத்துல கிளப்பி விட்டு இருக்காங்க. கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யும் எல்லாருக்கிட்டையுமே. ஒரு கூட்டணியில இருந்தா எல்லாருமே ஒரே கருத்துல இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அப்படி எல்லாரும் ஒரே கருத்துல தான் இருக்கணும் அப்படின்னாலே அங்க ஜனநாயகத்துக்கு வேலை இல்லாம போயிடும். கருத்து வேறுபாடு எல்லா இடத்துலயுமே இருக்கதான் செய்யும். ஏன் பாஜக ஆர் எஸ் எஸ் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இல்ல? கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அப்ப கூட்டணியில இருக்கிறாங்கன்னும் போது எல்லாருக்குமே ஒரே கருத்தா இருக்காது. இப்போ இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க, பத்து சதவீத இடஒதுக்கீடு, பொருளாதாரத்துல பின்தங்கியவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. அதுலயே காங்கிரஸுக்கு ஒரு கருத்து, கம்யூனிஸ்டுக்கு ஒரு கருத்து, திமுகவுக்கு ஒரு கருத்து இருக்கும்போது அப்படி கருத்து வேறுபாடுகள் ஆளாளுக்கு இருக்கதான் செய்யும். அந்த கருத்து வேறுபாடு கூட இருக்கக்கூடாது, நீ என் கூட தான் என் கூட தான் இருக்கணும், நான் சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிறது அது பாஜகவுடைய சர்வாதிகாரம். இது ஜனநாயக கூட்டணி, இங்க ஆளுக்கு ஒரு கருத்துக்கள் இருக்கதான் செய்யும். அந்த கருத்தை தாண்டி இங்க எல்லாம் ஒரே கூட்டணியில ஒத்துமையா நிக்கிறாங்க. ஒத்த கருத்துல பாஜக ஆர் எஸ் எஸ் இவங்க ரெண்டு பேரும் இந்த மதவாத கட்சி, இந்த மதவாத கட்சி இந்தியாவுடைய ஜனநாயகத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, சர்வாதிகாரம் பண்ணி இங்க நாட்டோட நலன்களை சிதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாஜக ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு அப்படிங்கிறதுல நம்ம ஒத்த கருத்துல நிக்கணும் அப்படிங்கிறதுல இங்க இந்திய கூட்டணி எப்பவுமே ஒரே தெளிவோட நிக்கிறாங்க. அந்த தெளிவை கெடுக்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட பல வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதனால இவங்க என்னதான் சதிகள் செஞ்சாலும், பல புரளிகள் கிளப்பினாலும், பல இஷ்டத்துக்கு கதைகள் அடிச்சு விட்டாலும் திமுக விசிக கூட்டணியில எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவங்க உறுதியா களத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த திமுக விடுதலை சிறுத்தையோட கூட்டணியை கட்டி கிடைச்சிடலாம், அந்த கூட்டணியை கலைச்சிடலாம் அப்படின்னு யாராவது செஞ்ச நினைச்சாங்கன்னா அவங்களோட நினைப்புக்கு கடைசியில ஏமாற்றம் மட்டுமே பரிசு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போகும். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.